பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது இதய தெய்வம், நமது கேப்டன் அவர்களை வணங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இன்று போடி நாயக்கனூரில் நடக்கின்ற இந்த மாபெரும் ஆலோசனை கூட்டம், அந்த ஆலோசனை கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நமது மாவட்ட கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், அவைத்தலைவர் மாயி அவர்களுக்கும், பொருளாளர் பால் பாண்டி அவர்களுக்கும், அதே போல நகர செயலாளர் காஜா மைதீன் அவர்களுக்கும், நகரத்தினுடைய கழக செயலாளர் முருகன் அவர்களுக்கும், அதே போல இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற ரத யாத்திரை நிகழ்வுகளிலே இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் நமது மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், நமது கழகத்தினுடைய துணை செயலாளர் அழகர் சுவாமி அவர்களுக்கும், அதே போல கழகத்தினுடைய பொறியாளர் அணி கிருஷ்ணன் அவர்களுக்கும், தொண்டரணி முருகன் மற்றும் நமது மகேந்திரன் அவர்களுக்கும், இங்கே தொகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், இந்த கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும், எங்கள் மகளிர் அணி சகோதரிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், இங்கே மேடையிலே வீற்றிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், கேப்டன் அவர்களை தன் உயிர் மூச்சாக கொண்டுள்ள கடைகோடியில் இருக்கும் எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளே, அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக செயலாளர்களே, அத்தனை தொண்டர்களே, தலைவர் அவர்களின் உயிரை மூச்சாக கொண்டுள்ள என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் தலைவரின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போடி நாயக்கனூர் இது ஒண்ணும் நம்ம முதல் முறை வரல, எத்தனையோ முறை தலைவர் கூட வந்திருக்கிறோம், தேர்தல் நேரங்களில் வந்திருக்கிறோம், மக்களுக்காக மக்கள் பணி என்கின்ற திட்டத்தின் மூலம் வந்திருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, போடி நாயக்கனூர்ல எத்தனையோ ஆண்டுகள் நம்மளுடைய தொடர் பயணத்தோட இன்றைக்கு மிக முக்கியமாக 2026 தேர்தலை ஒட்டி வருகின்ற இந்த உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த திட்டங்கள் மூலம் உங்களை சந்திக்கிறது உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா ஊருக்கும் நாங்க போயிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளுக்கும் சென்று நமது மக்களை சந்தித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் நாளைய தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கேப்டன் அவர்கள் வகுத்த வழியின்படி மிக சிறப்பாக நமது பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். கேப்டன் எப்பவுமே என்கிட்ட சொல்வார்.